ஆம்பூர் அருகே அரசு தொடக்கப் பள்ளியில் ஏற்பட்ட தீ விபத்தில் விடைத்தாள்கள், வருகை பதிவேடு, நோட்டு புத்தகங்கள் எரிந்து நாசமானது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரை அடுத்த தேவலாபுரம் பகுதியில் அரசு துவக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. அதே பகுதியில் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு புதிய கட்டிடம் கட்டப்பட்டு வரும் நிலையில் துவக்கப்பள்ளியில் எட்டு மற்றும் ஒன்பதாம் வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு பள்ளியில் உள்ள மாடியில் திடீரென புகையுடன் தீப்பற்றி எரிவதைக் கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக தீயணைப்புத் துறையினர் மற்றும் உமராபாத் காவல் நிலையத்திற்கும் தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து அணைத்தனர். இந்த தீ விபத்தில் கணினிகள், விடைத்தாள்கள், வருகை பதிவேடு மற்றும் நோட்டு புத்தகங்கள் எரிந்து நாசமாகின. இதனால் அப்பகுதியில் சில மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீ விபத்திற்கு மின்கசிவு காரணமா அல்லது விஷமிகளின் செயலா என பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.